கூப்பிடணும் உங்களை.
பிளைட் அல்ல, மக்களை சொல்றாங்க.
ஆமாம்,
வடநாட்டுல உள்ள மக்களை கூட்டிங்கன்னு சொன்னா ட்ரெயின் எவ்வளவுங்க? டெல்லிக்கு எவ்வளவுங்க ட்ரெயின்?
எண்ணூறுரூவா என்ன வரும்ண்ணே?
பெர்த்தோட எண்ணூறு ரூபா, அப் அண்ட் டவுன் ஆயிரத்தி அறுநூறு ரூபா.
ஆமாம், பெருத்தோட.
மொத்த தங்கக்குள்ள ஏற்ப அந்த அந்தான்னு வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து இப்படி ரெண்டு ரூபாயாச்சும் ஆயிரும். அப்ப ஒரு ஆளுக்கு ரெண்டு ரூபான்னு செலவழித்து கொண்டு வர்றதா இருந்தால் அவங்க யோசிப்பாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல, இதை பார்த்துட்டு போய் நீ ஊப்பில இருந்து கூட்டிக்கிட்டு போய் டெல்லிக்கு போ, நூறு ரூபாயில போகலாம். நாங்க சென்னையில கத்துறோம்ல, நீ தலைவர்கள் வந்து பாரு, பார்த்துப்புட்டு நீ இங்க ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு செலவழிச்சு கூட்டு வந்தீங்கன்னா நூறு பேரை கூட நான் கூட்டிட்டு வர முடியாது. நீ ஐம்பது ரூபாய் செலவழிச்சு டெல்லி கூட்டு போ, ஊப்பில இருந்து பக்கத்துல டெல்லி இருக்கு. அப்ப ஊப்பில உள்ள தலைவர்களுக்கு நம்ம என்ன கேடு பண்ணுவோம்? டெல்லியில போய் பார்லிமெண்ட் முற்றுகையிடு, நாங்க இங்க கொடுக்கிற மாதிரி இடி நீ அங்க கொடு, இதுதான் வெற்றி பெறும்ங்கிற அடிப்படையில மக்களை கூப்பிடல. ஏன்னா முடியாது, தூரத்தில் உள்ள மக்கள் வந்து அதிக செலவழிச்சுட்டு வரமாட்டாங்க. அதனால தலைவர்களை நாங்க அழைச்சிருக்கிறோம். அதான் அதுல உள்ள விஷயம்.
இப்ப கேள்வி எண் எட்டுக்குள்ள சகோதரர் சொன்ன மாதிரிதான் நம்ம இந்த மாநாட்டோட அவசியத்தை சொல்லி மக்களை அழைக்க போகும்போது மேன்மையான சமுதாயமான நம்ம இந்த காவிரியில் நடக்கிற அரசாங்கத்திட்ட போய் இப்ப கிட்டத்தட்ட பிச்சை கேட்கிற மாதிரி இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்னு கேட்கணுமா? படைச்ச அல்லா கிட்டக்க எங்க தகுதியை உயர்த்துக்கணும்னு துவா செஞ்சா பத்தாதா? நம்மளுடைய மேன்மையான சமுதாயம் அல்லாஹ் சொன்னது மாதிரி நம்மளுடைய தகுதியை நாமே உயர்த்திக்கிட்டு நம்ம பிள்ளைகளுக்கு கல்வியிலையும் உழைப்புலையும் இன்னும் அதிக அக்கறையும் ஆர்வத்தையும் ஊட்டுற அளவுல விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி பிள்ளைங்க மார்க்கோட அடிப்படையில தகுதி அடிப்படையில வாங்கினா அது கௌரவமா இருக்கும். இப்படி இடஒதுக்கீடு கேட்டுதான் நம்ம தகுதியை உயர்த்தணுமான்னு சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலர் கேட்கறாங்க, ஒரு சில இடங்கள்ல ஏற்கனவே கவர்மெண்ட்ல இன்னென்ன சமூகத்துக்கு இத்தனை பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு அலர்ட் ஆயிடுச்சு, இப்போ இப்ப நம்ம கூடுதலா எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அடுத்தவங்களுடைய உரிமையில கை வைக்கிற மாதிரி ஆகலையா? இல்லை அவங்களுக்குள்ள பர்சன்டேஜை குறைச்சி தானே நம்ம கூடுதலா கொடுக்கணும். இது ஒரு உரிமை மீறல் மாதிரி ஆகலையா? இது குழப்பம் இல்லை விளைவிக்கிற மாதிரி இல்லையான்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கேள்விகள் எழுப்புறாங்க. அவங்களுக்கு எப்படி நாங்க விளக்க சொல்றதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது ரெண்டு கேள்வி அவங்க சொல்றாங்க. சில உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு காவியத்தை போய்கிட்டு இட ஒதுக்கிட்டு என்ன பிச்சை வாங்குறது, நம்ம தானே வசந்த சமுதாயம், நம்ம போயிட்டு அவன்கிட்ட இட ஒதுக்கீடு தான் கேட்டா நம்ம கண்ணியமான ஒரு சமுதாயம் வந்து பிற சமுதாயத்துல போய் எங்களுக்கு இட ஒதுக்கீடு தான் கேட்டா அது நம்மளை கேவலப்படுத்துற மாதிரி ஆகுது அப்படிங்கிறாங்க. உண்மையிலே ஒரு இந்த மாதிரி வாதத்தை ஒருத்தர் வச்சாருன்னு சொன்னா அதுல ஒரு உண்மையாளரா இருக்க வேண்டும். இந்த வாதத்தை வைக்கிற யாரை வேணாலும் எடுத்துக்கிறங்க. அவர் ஒரு வீடு கட்டுறாரு, சொந்த காசுல வீடு கட்டுறாரு, அவரா கட்டிக்கிறவாரா? போய் முனிசிபாலிட்டி அனுமதி வாங்குவாரா? அனுமதி வாங்குவாரு. ஏன் அனுமதி வாங்குற காப்பிட்ட போய்கிட்டு முனிசிபாலிட்டி உங்க தாத்தாவை அனுமதி கொடுக்குறாரு? முனிசிபாலிட்டில அனுமதி யாரு கொடுப்பா? அந்த காப்பீடு தானே கொடுப்பாரு, அவர் தான் அப்ரூவல் பண்ணுவாரு. அப்ப அவர்கிட்ட போய் அப்ரூவல் வாங்காம நீ என்ன செய்யணும்? நான் பண்ண முடியாதுடா, நான் ஏன்டா ஓன்ட்ட வாங்கணும், நானா கட்டிக்கிறவேன்டா, நீ வந்தா பொக்களை எந்திரத்தை கொண்டா வச்சு இடிச்சிட்டு போடா அப்படின்னு இருப்பியா? நீ வாங்குவியா? வாங்கி இருக்கிறியா? நீனே ஒரு பள்ளிவாசல் கட்டுற, அல்லாவுடைய பள்ளிவாசல் கட்டிடுவியா? போய் அனுமதி வாங்குவியா?
அப்புறம் ஏதாவது ஒண்ணு கட்ட போற பள்ளிவாசல்னு சொல்லாட்டா கூட அதை கட்ட போறோம் இதை கட்ட போறோம்னு பிளான கொண்டே கொடுத்து என்ன உயரம் கட்ட போறோம், என்ன அகலத்துக்கு கட்ட போறோம், என்ன ஆழத்துக்கு குழி தோண்ட போறோம் அம்புட்டையும் சொல்லி அப்புறம் தானே வாங்குற. அப்ப கரண்ட் வேண்டி இருக்குது, ஏன் அவன்கிட்ட போய் கரண்ட் கேட்கிற, பிச்சை கேட்கிற? நீ என்ன கரண்ட் மின்சாரம் தயார் செய்ய வேண்டியதானே? ஒரு காற்றாலை நிறுவி பள்ளிவாசலுக்குள்ள அதுல இருந்து மின்சாரத்தை தயாரிச்சுக்க. அப்புறம் என் காவியத்தை போய் கரண்ட் கேட்கிற, காவியத்தை போய் தண்ணி கேட்கிற? இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பேச்சாங்கிறேன். உலகத்துல யார்கிட்ட என்ன இருக்கு அதை போய் கேட்டா கண்ணிய குறைவா? எவங்கிட்ட என்னென்ன அதிகாரம் இருக்கு அதை போய் அவங்ககிட்ட கேட்டால் அது வந்து கண்ணியத்தை பாதிக்குமா? அப்ப இது வந்து என்ன, உதாரணமா வண்டியில போயிட்டு இருக்கோம்னு வைங்களேன், இவர் அப்படி சோதிச்சு பார்க்கணும். வண்டியில போகும்போது என்ன செய்வான், டூ வீலர்ல போவாரா, சேப்பு லைட் போடுவான். காபீர் சேப்பு லைட் போட்டு நம்ம நிக்கிறதா, எடுறா வண்டிய போ. சேப்பு லைட் போட்டா நில்லு, சேப்பு லைட் போட்டா நிக்க சொன்னவன் காபீர் தான் நிக்க சொல்றான். அப்துல் காரன் சொல்றாரு, அவ பச்சை லைட் போட்டா போங்கிறான், சிவப்பு போட்டா நில்லுங்கிறான். அதெல்லாம் காபீர் சொல்ல நிக்க மாட்டேன், அப்ப போ. ஆமா இல்லையா? என்னங்கிற உலகத்துல நீ வாழ்றியா? நீ ரூபாயை பயன்படுத்தலாமா? அந்த ரூபாங்கன்றத கேரண்டி கொடுக்கறவன் யாரு? உங்கள்ட்ட ரூபா இருந்தா எடுத்து பாருங்க, ஐநூறு ரூபா தாள் தான் போய் கையில எடுங்க, நூறு ரூபாயில கூட இருக்கு பாருங்க, என்ன இருக்கு அதுல? வந்து ரிசர்வ் வங்கி ரிசர்வ் வங்கி கவர்னர் வந்து கையெழுத்து போடுறாரு. என்ன போடுறாரு? இந்த பேப்பரை கொண்டு வர்றவனுக்கு நூறு ரூபாய்க்கு நான் பொறுப்பு. யார் போடுறா? இந்தியாவுடைய ரிசர்வ் வங்கியுடைய கவர்னர்னு போட்டு கையெழுத்து போட்டிருக்கோம். இந்த பேப்பர் கொண்டு வரவனுக்கு ஐநூறு ரூபாய் கொடுங்க நான் பொறுப்பு, இந்த பேப்பர் கொண்டு வர்றவனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க நான் பொறுப்புன்னு போடுறாங்க. அதனால ரூபா நோட்டுக்கு மதிப்பு. அது பேப்பர் தான். அந்த பேப்பருக்கு ஏன் ஆயிரம் ரூபாய் சாமான கொடுக்குறீங்க? நீ பாட்டு கூட நான் பொறுப்புங்கிற ரிசர்வ் வங்கி. அவனை நம்பி அந்த பேப்பரை ஏத்துக்கிறோம். அப்ப இந்த ரூபாயை செலவழிக்கிறிய, அதுக்கு கேரண்டி தரவன் யாரு? ரிசர்வ் வங்கி கவர்னர். அவர் யாரு? முஸ்லிமா? முஸ்லிம் அரசாங்கமா? அப்ப நீ ரூபாயை நீ என்ன செய்யணும்? அதெல்லாம் ஒரு ரூபாயை பயன்படுத்த மாட்டான். உப்பு வச்சுக்கிட்டு மிளகாயை கொடு, மிளகாயை எடுத்துட்டு புளிய கொடு, பண்டை மாற்று, அங்க போயிரு, கற்காலத்துக்கு போயிரு. அப்படி வாழ்றா என்ன செய்யணுமே நம்ம? அதெல்லாம் ரூபாயெல்லாம் பயன்படுத்த மாட்டோம். மிளகா வேணும்னா என்ன செய்வோம்? வீட்டுல உள்ள புளியை கொண்டு போய் கொடுத்துட்டு மிளகாய் வாங்கிட்டு வருவோம். வெங்காயம் வேண்டாம் உருளைக்கிழங்கு கொடுத்துட்டு வெங்காயத்தை வாங்கிட்டு வருவோம். ஏன் வாங்குவோம் முதல்ல? நீ வாழ ஏழுமா முதல்ல? அப்ப என்ன விளங்காம வேணும்னு சொல்றதுங்க இது. அதான் அவர்களே எதை செய்யவில்லையோ அதை வந்து இந்த இடஒதுக்கீடு விஷயத்துக்கு மட்டும் அப்படி சொல்வது, செய்ய முடியலையோ.
செய்ய முடியவில்லையோ
அதை விட இதே ஆட்க தேர்தலில் போட்டிட்டாங்க சில தொகுதிகள்ல. யாரு இந்த மாதிரி பேசுனாங்கன்னு சொல்றீங்களே, அந்த இயக்கத்துக்கார ஆட்க அவங்களுடைய உறுப்பினர்களை கோயமுத்தூர்ல இன்னும் பல ஊர்கள்ல என்ன எலெக்ஷன்ல போட்டிட்டாங்க. போட்டிட்டு நினைஞ்சாங்க, காப்பிட்டுலாம் ஓட்டு கேட்டாங்க. எதுக்காக வேண்டி? இது என்னப்பா, இது என்ன, இது என்ன எலெக்ஷன்ல போட்டிடுறது அல்லா அல்லாவுடைய Quran ல உள்ள சட்டமா இது? காபீர் வகுத்ததா? இந்த தேர்தல் கமிஷன் இந்த விதிமுறை எல்லாம் முஸ்லீம் வகுத்ததா காபீர் வகுத்ததா? ஏன் அதை ஏத்துக்கிட்டு நீ தேர்தலில் போட்டிட்டீங்க? இப்ப நான் ஏற்கனவே சொன்ன, மூசா நபி போய் ஃபிரௌன்ட்ட கேட்டாங்களே, பனி இஸ்ராயலை கொடுமைப்படுத்தாத அனுப்பிட்டு. இங்க உள்ள மன்மோகன் சிங் ஃபிரௌனோட கூடியவனா?
ஃபிரௌன்ட்ட போய் கேட்டாங்களப்பா, காபிர்ட்ட கேட்க கூடாதுங்கிறிய, காபிர்ல வங்காபிர் யாரு? ஃபிரௌனு. அவங்கிட்ட மூசா நபி என்ன கேட்டாரு? ஏன்டா ஒரு சமுதாயத்தை போட்டு அழிக்கிறீங்க, வெளியேத்திடுறா, என்கிட்ட கொடுத்துடுறா ஃபிரௌன்ட்ட கேட்டாங்கல்ல. அப்ப மூசா நபி செஞ்ச தப்புன்னு சொல்லு Bayan ல. அடுத்த என்ன செய்யணும்? இந்த மூசா நபி விளக்கம் இல்லாமல் காபிர்ட்ட போய், அதுவும் கடும் காபிர்ட்ட வங்காபிர்ட்ட போய் பனி இஸ்ராயல் கேட்டு விட்டார், அவர் தப்பு செய்து விட்டார் அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்ப இது Quran உக்கு மாத்தம், Hadhees உக்கு மாத்தம், நடைமுறைக்கு மாத்தம், அறிவுக்கு மாத்தம். மனுஷனை இவங்க சொல்றத கேட்டா செத்துறணும், வாழ இயலாது. உலகத்துல எவனுமே என்ன செய்ய முடியாது, வாழவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு வழிமுறையை மக்களுக்கு சொல்றாங்க. அப்ப இது என்னது? கேட்கும் போதே விளங்குது, இது கெட்ட எண்ணத்துல சொல்றாங்க, இதுல எந்த சமூக நன்மையும் கிடையாது. ஒரு இயக்கத்தை எதிர்க்கணும், அது ஒன்ன தவிர நீ எதுங்க காரணத்தோட எதிர்த்துட்டு போங்க, ஆதாரத்தோட எதிர்த்துட்டு போங்க. இப்படி எதிர்க்கிறதா? சமுதாயத்தை அழிவு பாதையில தள்ளுற மாதிரி எதிர்க்கிறதா? அதனால இது வந்து ஒரு ஒரு அறிவுபூர்வமான ஒரு ஆர்குமெண்ட் கிடையாது. இன்னொரு கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, நம்ம இடஒதுக்கீடு கேட்கிறோம்னு சொன்னா இன்னொரு சமுதாயத்துக்கு உள்ளது குறைஞ்சிரும்ல, பறிச்சு தானே கேட்கிறோம், அது என்ன நியாயம்னு கேட்கறாங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன் பறிக்க கூடாதுன்னு. பறிச்சதுன்னு எப்ப வரேன்? எனக்கு கிடைக்கிற அளவு எனக்கு கிடைத்து அதுக்கு மேலையும் நான் கேட்டா தான் பறிக்கிறதுன்னு வரும். நான் இருக்கிறது அரசாங்க கணக்குப்படி நூத்துக்கு பதிமூணு, எனக்கு கிடைச்சிருக்கிறது நூத்துக்கு நாலு. இன்னும் எனக்கு எவ்வளவு கிடைக்கணும்? ஒன்பது கிடைக்கணும். பதிமூணு கிடைக்க வேண்டிய ஒரு சமுதாயத்துக்கு நாலு கிடைச்சுன்னு சொன்னா ஒன்பது இன்னும் கிடைக்கல. அப்ப என்னுடையதான் அவன் பறிச்சு வச்சுட்டு இருக்கிறான். பறிச்சு வச்சதான் நான் திருப்பி கேட்கிறேன். இப்ப உதாரணமா நீங்க போயிட்டு இருக்கிறீங்க, உங்க செல்போனை ஒருத்தர் திருடி விட்டான். நான் என்ன சொல்றேன்? திருப்பி கொடுறாங்கிறேன். அநியாயம், அவன்கிட்ட உள்ளதை திருப்பி கொடுக்க சொல்லலாமான்னு கேட்கலாமா? அவன்கிட்ட உள்ள செல்போன் அவன் போன் இல்லையே, என் போன்ல. அப்ப என் போன ஒருத்தன் பறிச்சுக்கிட்டான்னு சொன்னா அடை திருப்பி கொடுறான்னு சொன்னா நம்ம என்ன கேட்க கூடாது? என்னங்க அவன் கையில போன வச்சுக்கிறான், திருப்பி கொடுக்க சொல்றிய, அவன் பாதிக்கப்படுவானே, அப்படி திருப்பி பேசலாமா? இப்ப இடஒதுக்கீடு கேட்கிறோம்னா நம்ம எதனால கேட்கிறோம்? நாங்க பதிமூணு இருக்கிறோம், நீ தான் சொல்ற. அப்ப எங்களுக்கு நாலு தான் கிடைச்சிருக்கிறது, இன்னும் ஒன்பது எங்க? அப்ப எங்க இதை எவனோ எடுத்துட்டு இருக்கிறான், எவனோ எடுத்துக்கிட்டு இருக்கிறத தான் திருப்பி கேட்கிறோமே தவிர, இன்னும் சொல்ல போனா Islam த்துல வட்டி கிடையாது. இதுக்கெல்லாம் வட்டி போடுறான்னா இத்தனை வருஷம் அனுபவிச்சுல, அதுக்கும் சேர்த்து பதினெட்டு Quran கேட்கணும். இத்தனை வருஷமா எங்க இதை அனுபவிச்சுட்டு இருக்கிறியா பாரு, அதுக்கும் சேர்த்து ஒன்பது தந்தா பத்தாது, பதினெட்டு Quran கேட்கணும். பத்து கேட்கிறோம், அவன் தர வேண்டியது ஒன்பது இருக்கிறது, நம்ம இன்னொரு ஏழு தான் கேட்கிறோம். இப்ப ஏழு மூணு இருக்கு இப்ப ஏறக்குறைய, இன்னொரு ஏழு தான் சேர்த்து கேட்கிறோம். அப்புறம் பதிமூணு வரைக்கும் கேட்போம், பதினாலு கேட்போம்ல, அப்ப இதை சொல்லுங்க. பதினாலு கேட்கும் போது ஏன்பா நீ தான் பதிமூணு இருக்க பதிமூணு வாங்கிட்டீல, இன்னொருத்தன் பங்கு நீ ஏன் கேட்கிற அப்படின்னு சொல்லுங்க, அதை ஏத்துக்கிருவோம். நம்ம கிடைக்க வேண்டியதை கிடைக்காம இருக்கும் போது கேட்டா அது எப்படி பறிக்கிறதாவும் இப்படின்னு பதில் சொல்லுங்க.
இப்போ எங்களது சம்பட்டபுரம் பகுதியில் நாங்கள் மாநாட்டிற்காக வீடு வீடாக மக்களை அழைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
மக்கள் ஆர்வமாக முன்பதிவு செய்து வருகிறார்கள். ஆனால் இதுல இந்த ஒரு இந்த சபைக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டியது இருக்கு. இப்ப ஒட்டுமொத்த சமூகத்திலிருந்து எந்த விமர்சனமும் இந்த மாநாடு சம்பந்தமா வரல. ஒரு சிறிய அமைப்பு இதை பற்றியே அவர்களுக்குள்ளாக பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள் என்பதுதான் அந்த மற்ற சகோதரர்கள் எழுப்பிய கேள்வியிலிருந்து தெளிவுபடுத்தப்படுகிறது. அந்த நாங்கள் இந்த மக்களை அழைக்கக்கூடிய நேரத்தில் ஒரு வீட்டுக்கு சென்றோம். அவர் அந்த அமைப்பை சார்ந்த சகோதரர். அவர் மிகவும் ஆக்ரோஷமாக, ஒரு கல்வி ஸ்தாபனத்தை சிறப்பான முறையில் நீங்க நடத்த முடியல, நீங்க வந்து மாநாட்டுக்கு அழைக்கிறீங்க, எவ்வளவு பணத்தை நீங்க பண்றீங்க, அந்த கல்வி ஸ்தாபனத்தை நீங்க நல்ல முறை நடத்தலாம்ல அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சார் அவரு. நாங்க ஓரளவுக்கு அவருக்கு பதில் கொடுத்தோம். அவர் அதுக்கப்புறம் எங்களுக்கு பேருந்துக்குள்ள முன்பதிவு பண்ணிட்டு கொஞ்சம் பணமும் கொடுத்தாரு. இந்த சபையில கொஞ்சம் எல்லாருக்கும் சொன்னாக்க அந்த எல்லாருக்கும் உதவுங்கிற அடிப்படையில் அந்த கேள்வி நாங்க வைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது இந்த இடஒதுக்கீட்டுக்காக நம்ம மாநாடு நடத்தும் பொழுது இது பிடிக்காத ஒரு இயக்கத்துக்காரங்க என்ன சொல்றாங்களா, நீ இடஒதுக்கீடு மாநாடு நடத்துறீங்க, ஒரு கல்வி ஸ்தாபனம் நடத்த உங்களுக்கு வக்கு இல்ல, நீங்க எல்லாம் என்ன இடஒதுக்கீடு மாநாடு நடத்துறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். இது இந்த கேள்வி மட்டுமில்லை, இது மாதிரியான கேள்வி எங்க கேட்டாலும் இதுல உள்ள அறியாமை அடிப்படை நீங்க புரிஞ்சுக்கிறணும். ஒரு மனுஷன் ஒரு காரியத்தை ஒரு காரியத்துக்கு செய்யறான்னு சொன்னா, ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் வயிற்று வலின்னு என்ன செய்யறோம் போறோம். அவர் வயிற்று வலிக்குள்ள ட்ரீட்மெண்ட் தரணுமே தவிர, உன் பையனை நீ படிக்க வைக்கல, நீ என்ன வந்துகிட்டு நீ வந்து வயிற்று வலி வர்றேன்னு கேட்கலாமா? பையனை படிக்க வைக்கலன்னு அது தனி மேட்ரு, அதுக்காண்டி வயிற்று வலிக்கு உள்ளது கொடுக்காம இருக்க முடியுமா? உன்னை செஞ்சு உன்னை செய்யலைங்கிறதுனால அதையும் சேர்த்து செய்யணும்னு சொல்லலாமே தவிர, நீங்க இதெல்லாம் செய்யறீங்க இடஒதுக்கீடு ஒரு கல்வி ஸ்தாபனத்தை ஆரம்பிங்கப்பா அப்படின்னா அது ஒரு கணக்கு. நீ அதை செய்யலையில அப்ப ஏன் இதை செய்யறேன்னு கேட்டா நம்ம அதே மாதிரி நம்ம கேட்போம், நீ இடஒதுக்கீடு வாங்கலையில அப்ப நீ ஏன் பள்ளிவாசல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்க நம்ம கேட்போம்ல, நீ என்ன எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டியா, அப்ப நீ நீ கல்வி கூட நடத்திட்டியா நாடு பூரா? ஒரு மனுஷன் வந்து ஒரு இயக்கம் வந்து ஒன்னு ரெண்டு தான் செய்ய முடியும், அனைத்தையும் செய்ய இயலாது. நாங்க வந்து இடஒதுக்கீடுக்கு யாரும் ஒழுங்கா செய்யல, நம்ம செய்வோமான்னு கையில எடுக்கிறோம். எடுக்கும் பொழுது லட்சக்கணக்கான விஷயங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை நாங்கள் செய்யாமல் இருப்போம், கண்டிப்பா இருந்திருக்கும். Islam த்துல உள்ள அம்புட்டையும் செஞ்சுட்டோம் நாங்க சொந்தம் கொண்டாடவில்லை. அதுக்காக வேண்டி இதை செய்யக்கூடாதுன்னா எதை செய்ய போனாலும் இதை கேட்பீங்க. கல்வி கூட ஆரம்பிக்க போனோம்னு சொல்லி அப்ப என்ன செய்வீங்க? இட ஒதுக்கீடு வாங்க வக்கீல்ல கல்வி கூட ஆரம்பிக்கிறாங்களாம் அப்படின்னு கேட்கலாம்ல. அப்படி ஒருத்தன் கேட்பானா இல்லையா? அப்ப கல்வி கூட இன்னொருத்தன் கேட்பான், ஆஸ்பத்திரி ஆரம்பிக்காம கல்வி கூட ஆரம்பிக்கிற. அட ஆஸ்பத்திரி ஆரம்பிக்கும் போது ஆரம்பிப்போம்டா, இப்ப கல்வி கூட ஆரம்பிக்கிறத வேணாமா? அப்படி எந்த ஒரு காரியத்தை செய்ய போனாலும் இப்படி யாரு பேசினாலும் விளங்கிக்கிறங்க, இது ஒரு மடமை. இந்த மாதத்தை சொன்னோன்னே விளங்கிக்கணும். ஒரு காரியத்தை செஞ்சவன் ஒன்னதான் செய்வான். எந்த கல்யாணத்துக்கு கூப்பிட போறிய, அப்ப உங்க வீட்டுக்கு செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. உன் வீட்டுக்கு வெள்ளை அடிக்கல, அப்புறம் என்ன பிள்ளை கல்யாணம் பண்ண கேட்கலாமா? நான் என் வீட்டுக்கு வெள்ளை அடிக்கல, என் பையனுக்கு கல்யாணம் பண்ண போறேன், உங்களை கூப்பிட்டு வர்றேன், நீங்க என்ன கேட்க கூடாது? அப்படியா நான் வர்றேங்க அது சொல்லணும். நீங்க என்ன செய்றீங்க? நீ என்ன பிள்ளை கல்யாணம் பண்ற, உன் வீட்டுக்கு வெள்ளை அடிக்காம இருக்கிற. வீட்டுக்கு வெள்ளை அடிக்காது கல்யாணத்துக்கு என்ன சம்பந்தம்? வெள்ளை அடிக்கும் போது அடிக்குவேன், இதானே அதுக்கு பதில் சொல்லணும். அப்ப ஒண்ணு செய்யலைங்கிறதுனால இன்னொன்னு செய்யக்கூடாதுங்கிறது ஒரு லாஜிக்கா?
உலகத்துல இது அல்லாட்ட ஏத்துக்கிறோமா? ஒருத்த தொழுவுறான், நீ நோன்பு வைக்கல ஏன்னா தொழு அல்லா கேட்பானா? தொழுதா தொழுகைக்குள்ள கூலியை கொடுப்பான், நோன்பு வைக்காட்டி அதுக்கு மிதிக்கிற மிதியை மிதிப்பான். ஒண்ணு செய்யாட்டி இன்னொன்னு செய்யக்கூடாதா? ஒரு மனுஷன் மூமின்கிற முறையில எத்தனை பாவங்கள் நீங்க செய்யறீங்க, ஒரு பாவம் செஞ்சா நன்மையை செஞ்சிடக்கூடாது? அப்புறம் அப்ப மனிதனுங்கிறவன் எல்லாத்தையும் எவனாலும் செய்ய இயலாது. அது Thowheedh ஜமாத்தா இருந்தாலும் சரி, உலகத்துல யாருடைய ஜமாத்தா இருந்தாலும் சரி, நூறு சதவீதம் Islam த்தில் உள்ள அனைத்தையும் செய்ய இயலாது. எது நல்லதுன்னு தெரியுது இப்ப செய்வோம். நாங்க ஏதாவது விட்டதை சுட்டி காட்டி எங்களுக்கு சக்தி இருந்தா அதையும் செய்வோம், சக்தி இல்லைன்னா இன்ஷா அல்லாஹ் செய்வோங்க, கல்வி கூட ஆரம்பிக்க வசதி இல்லைங்கன்னு சொல்லிட்டு போக போறோம். இதுக்காக நீங்க இட ஒதுக்கீடு இடைஞ்சல் பண்றீங்க. நாங்க இது சரியா தவறான்னு மட்டும் தான் நீங்க பார்க்கணும். ஏன் அதை செய்யல இதை செய்யலன்னு பார்த்தாங்கன்னு சொன்னா இது ஒரு கெட்ட நோக்கம். இதுவும் உலகத்துல எவனும் கடைபிடிக்க முடியாத வாதம். அவர்கள் கடைபிடிப்பாங்களா வாழ்க்கையில? ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது நம்ம எல்லாத்தையும் செஞ்சிட்டோமான்னு பார்த்துட்டு தான் அதை எடுக்கணும்னா ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு காரியத்தை செய்ய போகும்போது இதை போய் செய்ய போறோமே, அதை செய்யலையே, நம்ம இந்த அதை செய்யலையே நினைச்சு பாருங்க, ஆயிரம் வரும். அப்ப என்ன செய்யக்கூடாது? நம்ம இதையும் விட்டுருவோம். அப்ப ஆயிரத்தி ஒன்னை விட பாக்குறாங்க. இந்த ஒன்னை செஞ்சா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதா போயிரும்ல, அப்படி நினைக்காம ஆயிரம் செய்யல இல்ல இதையும் செய்யாத ஆயிரத்தி ஒண்ணு, அதையும் செய்யாத ஆயிரத்தி ரெண்டு, இந்த அதையும் செய்யாத ஆயிரத்தி மூணு. இதான் ஒரு லாஜிக்கு. சிந்திச்சு பாருங்க.
الله أكبر الله أكبر.